soori அதாவது காமெடியனாக உள்ள நுழைஞ்சி ஒரு மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமான காமெடி நடிகனாக வலம் வந்து ஒரு பத்து வருடங்கள் பார்த்தீங்கன்னா soori காமெடியில் உச்சம் தொட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் vetrimaaran ஓட அவருடைய இயக்கத்தில் வெளியான விடுதலை படத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா கதையின் நாயகனாக வந்தார். அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. குறிப்பாக நம்ம சூரிய காமெடியனாகவே பல வருடங்கள் நம்ம மக்கள் மனசில் நிறுத்திட்டாங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு vetrimaaran. அவரை பார்க்கும்போது விடுதலை படத்தில் காமெடினாவே தெரில, soori அவ்வளவு யதார்த்தமாக ஒரு கதையின் நாயகனாக தான் இருந்தார். அந்த படத்தில் ஆக்ஷன் இருக்கும், மெலோடி சாங் இருக்கும், காதல் இருக்கும், எல்லாத்துலேயும் soori வந்து ஸ்கோர் பண்ணார். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சூரிக்கு இனிமே வந்து அவர் வந்து கதையின் நாயகன் தான், ஹீரோ தான் அப்படிங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தில் லக் ஆயிடுச்சு, vetrimaaran மாதிரியான ஒரு பெரிய இயக்குனர் இயக்கிட்டாரு, அதனால் ஹிட் ஆயிடுச்சு அப்படிலாம் இல்லாமல் soori நடித்த இரண்டாவது படம் garudan, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கதையின் நாயகனாக கலக்கியிருந்தார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பக்கா கமர்ஷியல் ஆக்ஷன் படத்துக்கான அந்த ஒரு கதையிலையும் பார்த்தீங்கன்னா soori அவ்வளோ அட்டகாசமாக மிளிர்ந்தார். குறிப்பாக ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்து அப்படி அசரடிச்சார். அந்த garudan படமும் மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் vetrimaaran ஓட விடுதலை டூ ரிலீஸ் ஆச்சு. சூரிக்கு ஒரு நல்ல பேர் கிடச்சிது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா maaman அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காரு. prashanth pandiraj அப்படிங்கிற இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. ஏன் இந்த படத்துக்கு இவ்வளோ எதிர்பார்ப்புனா, soori கதையின் நாயகனாக நடிக்காரு, ஹீரோவாக நடிக்காரு அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, படத்தின் இயக்குனர் prashanth pandiraj ஏற்கனவே விமலை வச்சு விலங்கு அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான வெப்சீரிஸை கொடுத்தவர். அவர் இந்த படத்தை இயக்கிறதால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக maaman டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே தன்னுடைய அக்கா மகன் அவருக்கும் சூரிக்குமான அந்த ஒரு பாச போராட்டம் தான் படம் முழுக்க அப்படிங்கிறது ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. ஸோ இந்த படம் மே பதினாறாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகுது. சூரிக்கு இந்த படம் மீண்டும் ஒரு மெகா வெற்றி படமாக அமையும் அப்படின்னு தான் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம், soori இந்த படத்தின் மூலம் மீண்டும் மீண்டும் ஜெயித்து கொண்டே போகிறாரா, இந்த maaman சூரியை வெற்றி ஏணியில் உட்கார வைக்கிறதா இல்லையா என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.